சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்றிருக்கிறது பயங்கரவாதம். 26 பேர் செத்து போயிருக்கிறாங்க. இதை உள்ளூர் கிளர்ச்சி என்று சிறுமைப்படுத்துகிறது பாகிஸ்தான். பாதுகாப்பில் கோட்டை விட்டு விட்டதா இந்திய தேசம்? அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மக்களுக்கு பாதுகாப்பு தருவதை விட்டுவிட்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்தியாவினுடைய பதிலடி என்ன? பஹல்காம் பகுதியில் நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதலினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அனைவருக்கும் தெரியும்படி, புரியும்படி, உள்ளது உள்ளபடி, தெல்ல தெளிவாய் எல்லோருக்கும் புரியும்படி பார்த்திடலாம். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இது Rajmohan report. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே பெரிய ஒரு அச்ச உணர்வு வந்ததுங்க. திருமணம் முடிந்து 6 நாள் கூட நிறைவடையாத ஒரு புது கல்யாண மாப்பிள்ளை அவங்க கல்யாணம் பண்ண பொண்டாட்டி கண்ணு முன்னாடி சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. வயதில் முதியவர்களாக இருக்கக்கூடிய எல்டர்லி கப்புள்ஸ் அவங்க கண்ணு முன்னாடியே அந்த கணவர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த பகுதி இருக்கு பாருங்க, பஹல்காம் பகுதி, லியோ திரைப்படம் ஷூட்டிங் நடந்த பகுதி, அமரன் திரைப்படம் ஷூட்டிங் நடந்த பகுதி. அதை கோடிட்டு காமிச்சு அந்த அமரன் திரைப்படத்தின் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி ட்வீட் போட்டிருக்கிறார். நேஷன் ஃபர்ஸ்ட், பாதுகாப்பு விஷயத்தில் இந்தியா தான் முதன்மை. அரசியலை தாண்டி இந்தியர்களினுடைய பாதுகாப்பை, இந்தியாவினுடைய பாதுகாப்பை அனைவரும் பேணி பாதுகாப்பது என்பதுதான் ஒரு முதன்மை கடமை. ஆனா இந்த விஷயத்தை உள்ளாரையும் பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு சர்ச்சைகள் இருந்தபடிதான் இருக்கு. சரி, முதல்ல என்னெல்லாம் நடந்தது அதை நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம். பெஹல்காம் பகுதியில, ஒரு சுற்றுலா பகுதியில யாரும் எதிர்பாராத நேரத்துல ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் உள்ள நுழைஞ்சாங்க. 2 தேரி சொல்றாங்க. ஒன்று, திரும்பியத்தை செய்யலாம் சுட்டு வீழ்த்தியதா ஒரு தேரி சொல்றாங்க. இன்னொரு தேரி, அவர்களினுடைய மதத்தை கேட்டு விசாரித்து அதன் பிறகு சுட்டு வீழ்த்தியதா இன்னொரு தேரி சொல்றாங்க. ஆனா இறந்தவர்களினுடைய லிஸ்ட பட்டியல் எடுத்து பார்க்கிற பொழுது அந்த உயிர் துறந்த அந்த அப்பாவி மக்களினுடைய பட்டியலில் ஒரு இஸ்லாமிய சகோதரனுடைய பேரும் இருக்கு. அந்த அடிபட்டு உயிருக்கு போராடினாங்க பாருங்க, அவங்கள மீட்டு அங்கிருந்து கொண்டு வந்த அந்த மீட்பு குழுவுல இஸ்லாமிய சகோதரர்களும் இருந்தாங்க. அவர்களுக்கு உணவு கொடுத்தது, அவர்களுக்கு தேவைப்படுற முதலுதவி கொடுத்ததுல அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த பயங்கரவாதத்திற்கு, இந்த தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாதுங்க. மனசாட்சி இல்லாத சில மனிதர்களினுடைய முன்னெடுப்பு தான் இந்த பயங்கரவாதம். கண்ணு முன்னாடி செத்து போனாங்க பாருங்க, அந்த உயிர் துறந்த மனிதர்களுக்கு வாழ்க்கையே போயிருச்சு என்ற துன்பம். ஆனா அதை கண்ணால பார்த்தாங்க பாருங்க அந்த பெண்கள், அவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க துரத்து போகிற துன்பம். எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான தாக்குதல் இது. இது நடந்து முடிந்தவுடன் சவுதி அரேபியா சுற்றுப்பயணத்தில் இருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாடு திரும்பினார். நாடு திரும்புகிற பொழுது பாகிஸ்தான் வான் எல்லையை அவாய்ட் செஞ்சு வேற ரூட்ல இந்தியா திரும்புறாங்க. இந்திய தேசியத்தினுடைய பாதுகாப்பு ஆலோசகர்களினுடைய அவசர கூட்டம் நடைபெற்றது. அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அமித்ஷா, ஜெய்சங்கர், ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட முக்கியமான அமைச்சர்களோடு பிரதமர் ஒரு அமைச்சரவை கூட்டம் போட்டார். இந்தியன் ஹை கமிஷன், இந்திய தூதரகம் நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்து முக்கியமான சில விஷயங்களை சொன்னாங்க. அதுல நம்பர் 1, சிந்து நதிநீர் திட்டம் நிறுத்தப்படுகிறது. இந்த சிந்து நதி என்பது இந்தியாவில் இருந்து பாகிஸ்தானுக்கு பாய்ந்தோடக்கூடிய ஒரு நதி. இந்த சிந்து நதிநீர் திட்டம் என்பது உலக வங்கியால ஃபண்டு செய்யப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திட்டம். இந்த சிந்து நதிநீர் திட்டம் என்பது பல கோடி பாகிஸ்தானியர்களினுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான திட்டம். அதை இந்தியா நிறுத்துகிறது. விவசாயம், அன்றாட மக்களினுடைய அன்றாட பிரச்சனை, ஏற்கனவே பொருளாதாரம் பின்தங்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் அத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய அடி, ஒரு சம்மட்டி அடின்னு சொன்னா இந்த சிந்து நதிநீர் திட்டத்தை நிறுத்துறது தான். 60களில் தொடங்கி இப்போது வரைக்கும் இந்தியாவினோட பெரும் கருணையாக தான் இந்த சிந்து நதிநீர் திட்டம் போய்கிட்டே இருந்தது. அதை நம்பர் 1 நிறுத்துறாங்க. நம்பர் 2, இந்தியன் ஹை கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்கிறாங்க. மே மாசம் 1ஆம் தேதிக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் நாடு திரும்பணும், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள் நாடு திரும்பணும். நம்பர் 3, இந்தியன் ஹை கமிஷன்ல, அதாவது இந்தியாவுக்குள்ளார வேலை செய்யக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளையும் வெளில போக சொல்லிட்டாங்க. இனிமேல் அவங்களோட எம்ப்ளாயிஸ் லிஸ்ட் இருக்கும் பாருங்க, அதை 70ல இருந்து சற்றொப்ப சரிபாதியாவே குறைச்சிட்டாங்க. சார்க் விசான்ற பேர்ல பாகிஸ்தான் மக்கள் இந்தியாவுக்கு வருவதற்கான அந்த விசா அனுகூலம் இருந்தது, அதையும் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவு சுலபத்தில் பாகிஸ்தானியர்கள் இனிமேல் இந்தியாவிற்குள் நுழைய முடியாது. இதை தவிர ஒரு ரிட்டாலியேஷன் இருக்கும், ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரியான ஒரு தாக்குதல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு நடுவுல பாகிஸ்தானுடைய மீடியாக்கள் என்ன தெரியுமா செய்யறாங்க? இது உள்நாட்டு கிளர்ச்சி, அந்த பெஹல்காம் பகுதியில் இருக்கக்கூடிய உள்நாட்டு மக்கள் இந்தியர்கள் இந்தியாவுக்கு எதிராக, இந்தியாவினுடைய கொள்கைக்கு எதிராக போராட்டம் பண்றாங்கன்றாங்க. நம்ம கேள்வி, அப்புறம் எப்படி AK-47 போன்ற ரகரகமான ஆயுதங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்குது? இதுல பாகிஸ்தான் உளவு அமைப்புகளினுடைய சம்பந்தம் இல்லவே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இன்னொரு பக்கம் இவங்க இப்படி குற்றம் சொல்வதற்கு ஒரு ஸ்கோப் இருக்கு. என்னன்னா, பாகிஸ்தான் ஒரு சிறப்பு மாநில அந்தஸ்துல இருந்து அங்க பல சுற்றுலா பயணிகள் உள்ள வரணும் போகணும் என்பதற்காக அடுத்து அடுத்து அதிரடியாக பல்வேறு சட்டங்களை ஒன்றிய அரசு நிறைவேற்றினாங்க. அப்போதிலிருந்தே அங்க பல குழப்பங்கள், அது அங்க நடக்கக்கூடிய அந்த மாநில பிரச்சனை என்பது அதிகமாக இருந்தது. சொல்லப்போனா அந்த மாநில அரசையை முடக்கி கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்து அந்த சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றினாங்க. அதனுடைய பின்விளைவுகள் இப்படிதான் வரும்னு ஆன்டிசிபேட் பண்ணிருக்கணும். இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறும் என்பதை ஆன்டிசிபேட் பண்ணுவதற்காக தான் உளவு அமைப்புகளுக்கு இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் மிகப்பெரிய நிதியை ஒதுக்கீடு செய்யறாங்க. ஏற்கனவே இது இன்னைக்கு நேத்து கிடையாதுங்க, எப்போதுமே. புல்வாமா அட்டாக்கை நம்ம மறக்க முடியுமா? அப்பாவி சிப்பாய்கள் எத்தனை பேர் கொத்து கொத்தா செத்து போனாங்க. கார்கில் யுத்தத்தை நம்ம மறக்க முடியுமா? இந்தியாவிற்காக தமிழ்நாட்டினுடைய எத்தனை வீரர்கள் உயிரை துறந்தாங்க. பாராளுமன்ற அட்டாக்கை மறந்துட முடியுமா? அந்த அப்சரடி உள்ளே வந்து இந்திய பாராளுமன்ற, பழைய பாராளுமன்றத்தின் மீது உள்ள நுழைஞ்சு தாக்குதல் பண்ணாங்க. தாக்குதல் நடந்த போது பிரதமரே உள்ள இருந்தாரு. இவ்வளவு அனுபவத்துக்கு பிறகு, இவ்வளவு மோசமான அனுபவத்துக்கு பிறகு இதை ஆன்டிசிபேட் பண்ணி இதை முன்கூட்டி கணிக்க தவறியது உளவுத்துறையினுடைய மிகப்பெரிய சிக்கல். What if அந்த இடத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு பதிலாக அரசு அதிகாரிகளோ அமைச்சர் பெருமக்களோ நீதிபதிகளோ சட்டத்துறை சார்ந்த நீதி பரிபாலனம் செய்யக்கூடியவர்களோ போயிருந்தாங்கன்னா, அவர்களின் உயிருக்கு இப்படி ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தா அப்ப எப்பேற்பட்ட ஒரு இம்பாக்ட் அதை ஏற்படுத்தியிருக்கும். அப்ப அவங்க உயிர் வேற, சாதாரண மக்களினுடைய உயிர் வேறையா? அப்ப பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள்ல, உளவு தகவல்களை சேகரிப்பு செய்கிற விஷயங்கள்ல திரும்ப திரும்ப அதை நம்ம வந்து பேசாம இருக்காம, அதை வந்து மூடி மறைக்காம, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி அதை உறுதி செய்ய வேண்டியது, அதை 100% எஃபிஷியண்டா அந்த கம்யூனிகேஷனை வந்து ப்ராசஸ் பண்ண வேண்டியது இந்தியாவினுடைய கடமை. இந்த விஷயத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள்லாம் பாதுகாப்பாக தமிழ்நாடு மாநிலம் திரும்பி இருக்கிறாங்க. அந்தந்த மாநிலத்திலிருந்து யாரெல்லாம் போனாங்களோ அவங்களுக்குலாம் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் மூலமாக அவர்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய உதவிகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட உயிரிழந்த மக்களுக்கான அந்த ஒரு எய்டு அனௌன்ஸ் செய்யப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட ராணுவ நடவடிக்கை எப்போது வேண்டுமானால் நடக்கலாம். அண்ட் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதிகளில் ஏவுகணைகள் ஏவுவதற்கான பரிசோதனை முயற்சிகளை பாகிஸ்தான் செய்வதாகவும் மீடியா நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. பாகிஸ்தானில் இருந்து செயல்படக்கூடிய அபிஷியலான பல ஹேண்டில்ஸை இந்தியாவுக்குள்ளார சோசியல் மீடியா எக்கோசிஸ்டம்ல பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வந்து தங்கியிருக்கக்கூடிய, குறிப்பாக பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற பகுதியில் இருந்து வந்து தங்கியிருக்கக்கூடிய அந்த வெளிநாட்டினரை பரிசோதனை செய்வது, அவர்களினுடைய வேரபோட்ஸை கலெக்ட் செய்வது என்பது ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் அதை வந்து தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க. இது வெறும் தாக்குதலா இல்ல பாகிஸ்தான் சொல்ற மாதிரி கிளர்ச்சியா? இல்லை, மற்றும் ஒரு மாபெரும் ஒரு தாக்குதலுக்கான ஒரு டிப் ஆஃப் ஐஸ்பர்க் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அந்த செய்திகளையும் நம்ம கொண்டு வந்து ஆவணப்படுத்துவோம். இந்த தாக்குதல் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம்.